வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த Tvm இணைந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனதார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக ஜூலை 16 துரியாதீத தவ பயன்கள். ஆணவம், கன்மம், மாயை என்ற மலன்களிலிருந்து விடுபட்டு சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல், தியாகம், ஈகை என்ற குணங்களை ஏற்புத்திறனாக ஏற்றுக்கொண்டு இயற்கையை உணர்ந்து கொள்ளும் திறன் மனதிற்கு ஓங்கவும், இறைநிலையேதான் தானாக அனைத்து உயிர்களாகவும் வந்துள்ளது என்ற உண்மையை உணரவும், பகுதியாக இருக்கும் இந்த உயிர் முழுமையோடு இணைவதற்கு இந்த துரியாதீத தவமும் அதனோட பலன்களும். சித்தர் ஒரு பாடல சொல்வாருங்க, என்று வருமோ நாளை வருமோ மற்றென்று வருமோ கோவே அரியே துண்டு வெம்மாயைக்குள் சும்மா இருக்கின்ற சுகம் வெளிக்கடந்து வெளின்னு சொல்வாங்க. அந்த இறைநிலையை உணர்றதுதான் அந்த துரியாதீதத்தோட நமக்கு பெரும். அந்த வெளிக்கடந்து மகர்ஷி மட்டும் இல்ல, முன்னாடி வந்திருக்கிற ஞானிகளும் இதை வலியுறுத்திருக்காங்க. இந்த அனுபவத்தை உணர்ந்திருக்கிறாங்க. உணர்ந்ததுதான் நம்ம கிட்ட ஓதுறாங்க. சொல்லுவாங்க, பிரவிற்த்தி அப்படின்னு சொல்லாத நிவர்த்தி மார்க்கத்தை மனது தூண்டும். எண்ணம், சொல், செயல்ல ஒழுங்குமுறை, மனதிற்கு நுண் மான் நுழைப்புலன் என்ற ஒரு அறிவு. மகரிஷியோட இரண்டு ஒழுக்க பண்பாடு, யாருக்கும் துன்பம் தராமல் துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகள், இது எல்லாமே இந்த தவம் ஏற்ற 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 நம் மனதிற்கு ஒரு நுட்பமான ஒரு அறிவு. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், இறைவனும் நானும் ஒன்றுதான் என்ற உணர்ந்த இடத்தில் அன்பு, கருணையும், பிற உயிர்களிடத்தில் மதிப்பு, இது எல்லாமே நமக்கு தானாகவே வரும். சொல்ல பாருங்களேன், ஈகோ, மனதின் ஒரு முனை நீ என்றால் மறுமுறை இறைவன். அப்ப அந்த ஒரு முனையை நம்ம டச் பண்ணிட்டா மறுமுனையில் இருக்க இறைவனை நம்ம தானாகவே அடைஞ்சிருவோம். நம்ம சொல்லுவோம் பாருங்க, மகர்ஷி சொல்வாருங்க, 7 சம்பத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 7 சம்பத்துக்கள்ல ஏற்றத்தாழ்வு குறை எல்லாம் இருந்து அனைத்தையும் நிறைவா பண்றதுக்கு வந்து செய்ய நம்மளோட மனதுக்கு அந்த உறுதி, நுட்பம், வேகம் இவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாள்தோறும் இந்த துரியாதீத தவம் ஏற்ற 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 நமக்கு அதனோட பண்புகள் தானாய் தான் அதுவாய் மாறிடும் இயல்பு உண்டாகும். சொல்லுவாங்களே, உன்னிலே நான் அடங்க என்னிலே நீ விளங்க உனது பெருமை எவ்வாறு எடுத்துரைப்பேன்னு சொல்லுவாங்க.
இந்த பிரபஞ்சத்துல மூச்சை இழுத்தால் எனக்குள் நீ, மூச்சை விட்டால் உனக்குள் நான் அப்படின்னு. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்துமே நமக்குள்ள வர சொல்ல நம்ம இருக்கிற அர்த்தம். நம்ம விட்டா அந்த பிரபஞ்சத்தோடு கலந்துட்டோம். அப்ப அந்த முக்தி மார்க்கத்துக்கு பிறவி பெரு கடலை நீந்தி முக்தி மார்க்கத்துக்கு நமக்கு அழைத்து செல்வதுதான் இந்த துரியாதீதம். அதனோட பலன்கள் வந்து செய்பவர்கள் அறிவார்கள். என்ன சொல்றாங்க, உணர்ந்தவர்கள் ஓதுறாங்க. உணர்ந்து உணர்ந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கி காணும் மெய்ப்பொருள் தெய்வம். இறைநிலையை உணர்றதுக்கு நமக்கு ஒரு மார்க்கம். இறைநிலையை உணர்ந்து கொண்டால் அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல கோபமோ எதுவுமே வராது. பொறுமை எல்லாவற்றிலும் நமக்கு வந்து பொறுமை, நிதானம் ஆக அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்யறவங்களுக்கு இயற்கையாகவே அந்த குணங்கள் வரும். நம்ம முற்காலத்துல சொல்லுவாங்க தவம் பண்ணா நிறைய கோபம் வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடையாது. தவம் பண்ண இறைநிலையை உணர்ந்து இந்த பிறவில எனக்கு ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு, காரணமின்றி எந்த செயலுமே நடைபெறுவது இல்லை அப்படின்னு உணர்ந்திருக்கிற ஒரு தன்மையும் கூட பாத்தீங்கன்னா நம்ம தவம் இயற்றவங்களுக்கு அது தானாய் அமையும். என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி மகரிஷி வந்து உணர்ந்து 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 நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிகள் அனைத்துமே நாமும் உணர்ந்து செய்துட்டோம்னா நம்ம கிட்ட வந்து மாற்றங்கள் கட்டாயம் நிகழும். உணராத நம்ம ஏதோ வந்தோம், கத்துக்கணும், போனோம் அப்படின்னு இருந்தோம்னா நம்மளால எதையுமே பண்ண முடியாது. இந்த பிறவியில் எடுத்த இந்த பிறவியில் அனைத்தையுமே உணர்ந்து இந்த பிறவி கடலை நீந்தி கரை சேரத்துக்கு வந்த ஒரு மார்க்கம் தான் நம்ம வேதாத்திரி மகரிஷியோட இந்த குரு மார்க்கம். இதை அனைவரும் வாழ்வில் கடைபிடித்து வெற்றியும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைவீர்களாக என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.